இது போன்ற மலை பிரதேசங்களுக்கு சுற்றுலாவுக்கும் இறை வழிபாட்டுக்கும் வரக்கூடிய ஜெம்சியின் குடும்ப உறவுகளும் சரி, பொதுமக்களும் சரி, கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஸோ காட்டு பகுதியை முடிந்த வரைக்கும் ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். இதோ இங்கே பாருங்களேன், மனுஷன் கொண்டு வந்த அத்தனை கழிவுகளையும் இங்கே தான் தூக்கி விசிறிட்டு போயிருக்காங்க. பூரா வாட்டர் பாட்டில். தயவு செஞ்சு இந்த மாதிரி வாட்டர் பாட்டில்களை காட்டு பகுதிக்குள்ளே போடாதீங்க. விலங்குகளுக்கும் பிரச்சனை, இயற்கை மாசுபடுறதும் பெரிய பிரச்சனை. ஸோ இதையெல்லாம் வந்து யார் க்ளீன் பண்ணுவாங்க? நல்லா யோசிச்சு பாருங்கள். தயவு செஞ்சு இந்த மாதிரி தவறை செய்யாதீர்கள். ஒரு அன்பான வேண்டுகோள், சரிங்களா? நீங்கள் கொண்டுட்டு வர்றதை தயவு செஞ்சு திருப்பி கொண்டுட்டு போயிருங்க, தூக்கி எறியாதீங்க. உங்களை பார்த்து 4 பேர் செய்வாங்க. யாராவது செஞ்சாலும் அவங்களுக்கு முடிந்த வரைக்கும் அறிவுரை சொல்லுங்கள். இந்த மாதிரி பாருங்கள், தண்ணி எடுக்கிற இடம் பிடிச்சிக்கிட்டு பூரா கீழே தூக்கி போட்டிருக்காங்க. எத்தனை மக்கள் போகிறாங்க வர்றாங்க. ஸோ எல்லாரும் தவறு செய்கிறதில்ல, கொஞ்சம் பேர் செய்கிற தவறு இங்கே வருங்காலங்களில் நம்ம இங்கே வர்றதுக்கு தடை கூட போடுற அளவுக்கு ஆக்கி விட்றதோ. அங்கே பாருங்கள் எவ்வளவு குப்பை அப்படின்னு. ஸோ தயவு செஞ்சு கொண்டு வர்ற சின்ன பேப்பராக இருந்தாலும் கொண்டு வந்துட்டு தயவு செஞ்சு திருப்பி கொண்டு போயிருங்க எனது அருமை குடும்ப உறவுகளை. ஸோ மேலே.